வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆனந்த கோடி நன்றி. இந்த செயலுக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி மணி, செல்வத்தை பெருக்கும் பிரபஞ்ச சூத்திரம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு. அந்த பயிற்சி வகுப்பில் கொடுக்குற புத்தகம் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் செல்வத்தை பெருக்கிறதுக்கு பலவிதமான பயிற்சி முறைகளை நம்ம கொடுத்துருக்கோம். அதில் ஒரு சில பயிற்சி முறைகளை நம்ம ஆல்ரெடி உங்களுக்காக வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டிருக்கோம். இப்போ மூணாவது பயிற்சி முறையில் பாறை உப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு உப்பின் மூலமாக பண்ணக்கூடிய ஒரு தாந்திரிக பயிற்சி தான் பார்க்க போகிறோம். அதாவது மன கஷ்டமாகிறது, வீட்டில் வர பிரச்சனைகள், காற்றுப்படுறது, கருப்பு படுறது அப்படின்னு சொல்கிற நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். இதை வந்து பிளாக் மேஜிக் அப்படிங்கிற முறையிலையும் சில பேர் வெளியெடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா விதமான மத முறைகளிலும் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உப்பு வந்து பாறை உப்புன்னு சொல்கிற இந்து உப்பு. இந்த இந்து உப்பை வச்சுட்டு நம்மளுக்கு எனர்ஜியை எப்படி அதிகரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அதாவது இந்து உப்புவை ஒரு கையளவு உங்கள் கையில் எடுத்து வச்சுட்டு வள்ளல் பெருமான் கொடுக்குற முத்திரையில் உள்ளே வச்சு கழு கழுத்து நேராக முதுகுத்தண்டு சீராக வைத்துக்கொண்டு மனசார நான்கு முறை பெருமூச்சு எடுக்கணும். அதாவது வயிறு உப்புற மாதிரி இந்த மாதிரி நான்கு முறை நல்ல ஆழ்ந்த மூச்சை எடுத்து இந்த மூச்சு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது பச்சை நிறத்தில் மூச்சு உள்ளே போயிட்டு பச்சை நிறத்திலே வெளியே வரும் மாதிரி மனசில் நினைச்சிங்க அப்படின்னா உங்கள் மனசுக்கு வந்து வலிமை பெறும் என்பதுதான் ஒரு ரகசியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த உந் இந்து உப்பை மனதால் வச்சுட்டு உங்கள் உடம்புல இருக்கிற குறைபாடுகள், மனசுல இருக்கிற குறைபாடுகளை எல்லாம் மறந்து உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன ஆரோக்கிய தேவையோ, என்ன செல்வ தேவையோ, என்ன ஆனந்த தேவையோ அதை மனசார அந்த உப்புக்கு சொல்லுங்க. அதாவது நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், நான் ஆனந்தமாக இருக்கின்றேன், நான் செல்வந்தனாக இருக்கின்றேன், நான் அன்புள்ளவனாக இருக்கின்றேன், நான் சாதனையாளனாக இருக்கின்றேன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். பிரபஞ்சமே என் தேவைகளை பூர்த்தி செய்வீர்களாக, பிரபஞ்சமே என் தேவைகளை பூர்த்தி செய்வீர்களாக. இந்த செயல்கள் மூலமாக என்னில் உள்ள குறைபாடுகள் அனைத்தும் காணாமல் போகுமாக. என் ஆரோக்கியமும் அன்பும் ஆனந்தமும் எல்லாம் பெருகு பெருகிக் கொண்டே இருக்கின்றது, பெருகிக் கொண்டே இருக்கின்றது, பெருகிக் கொண்டே இருக்கின்றது. ஆனந்தம், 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 பேரானந்தம், பரமானந்தம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த மாதிரி ஒரு பயிற்சியை செஞ்சுக்கிட்டு மனப்பூர்வமாக நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர பயிற்சியான எனது செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கின்றது, எனது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, எனது செல்வம் மிளிர்ந்து கொண்டே இருக்கின்றது, எனது செல்வம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்றது, நன்றி, நன்றி, நன்றி என மனப்பூர்வமாக இந்த உப்பை வேண்டி இந்த உப்பை ஒரு முடிச்சு கட்டி யார் கால்படாத இடத்துலையோ அல்லது கிணற்றுலேயோ நதியிலேயோ ஆறுலேயோ போட்டுருங்க. பதினஞ்சு நாளுக்கு ஒரு டைம் இந்த பயிற்சியை இங்கே செய்யும் பொழுது உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கிற கெட்ட சக்திகள் உங்கள் உடம்பை விட்டு விலகும். அதன் மூலமாக பிராண சக்தி அதிகமாக உங்கள் உடம்பில் இறங்கும். அப்படி இந்த சக்தி இறங்கும் பொழுது உங்களுக்கு சகல செல்வங்களும் சகல ஆனந்தமும் கிடைக்கும் என்பது உறுதி. வாழ்த்துக்கள். சிறப்பாக செய்யுங்க. நன்றி.